பீஸ் போகுதுன்னா நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு
டேய் நல்லா பண்ணுங்கடா, இப்போது எல்லாரும் நல்லவனா நடிக்கிறீங்கல்ல. ஏன்னா இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட நல்ல பதினெட்டா இருபதா போட்டியாளர்கள் இவர்கள் தான். கடைசியில் வந்து இவங்க வந்து நல்லவனா ஆயிட்டாங்க பாருங்களேன். இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு எல்லாருக்கும் பொங்கலை போட்டு வயித்த ரொப்பி எல்லாரும் ஒவ்வொரு மூலையில் வந்து தூங்குறாங்க. அந்த நாய்க்கு இன்னைக்கு ரெஸ்டே இல்லை, நாய் கொலையோ கொலை. ஒரு சைடு பார்த்தா எஃப்ஜே தூங்கிட்டு இருக்கு, இன்னொரு சைடு திவ்யா தூங்கிட்டு இருக்கு, கலை தூங்கிட்டு இருக்கு, உள்ள சபரி தூங்கிட்டு இருக்கு, விக்ரம் தூங்கிட்டு இருக்கு. டே என்னடா பண்றீங்க? உங்களுக்கு வந்து கண்டென்ட்டே இல்லைன்னா இழுத்து மூடுங்கடா ஷோவா, போன வாரமே முடிச்சிருக்கலாம்ல.
சொல்றாங்க பாரு ரீசன் சும்மா.
இவனுக்கு இப்போ பண்ணுறாங்கல்ல இந்த கண்டென்ட் இல்லாமல் ஈ ஓட்டிட்டு இருக்கிறது, இதை வந்து பாரு வந்து அன்னைக்கே வந்து சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து பீஸ் வேணுமா, ஏன்னா அதுக்காக தான் இங்கே வந்திருக்கீங்களா, சத்தமே இல்லாமல் அமைதியாக இருக்கணும்னா நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் போங்கடா, எதுக்குடா இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம தலைவி வந்து அன்னைக்கே வந்து இது சொல்லியிருக்காங்க. பாரு வந்து அவங்களுடைய நூறு நாள் செய்ய வேண்டிய வேலையை முடிச்சுட்டு தான் போயிருக்காங்க.
உங்களை யாருமே கேள்வி கேட்க கூடாது.
அமைதியாக இருக்கணும்னா கொடைக்கானல் ஊட்டி போங்கடா, அங்கே யாருமே வரமாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அன்னைக்கே சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய டயலாக் சொல்லியிருக்காங்க. இப்போல்லாம் வந்து ஒவ்வொரு டயலாக் வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு வந்து கரெக்டாக பொருந்தது.
கொடைக்கானல் ஊட்டின்னு ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வாங்கப்பா, எதுக்கு பிக் பாஸுக்கு வந்தீங்க?
பிக் பாஸ் என்ன தெரியுமா காமிக்கிறாங்க, வந்த கண்டஸ்டன்ஸில் எல்லாருமே வந்து நல்லவங்க வல்லவங்க நாளும் தெரிஞ்சவங்க. பாரு கமருதீன் தான் வந்து இந்த பாலில் ஈ விழுந்த மாதிரி ஓடுவன்னா இருக்காங்க. அதனால அவங்கள தூக்கி போட்டோம். இப்போ நாங்கள் வந்து சந்தோஷமாக ஜாலியாக கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கோம், நீங்கள் பண்ணுங்க. ஆனால் உங்கள் லைவை பார்க்கறதுக்கும் யாருமே இல்லை. ஏன்னா இவ்வளோ நேரம் கழித்து சரி என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஓரமாக சேர்ந்து. என்னங்கடா பண்ணுறீங்க, பொங்கல்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பிக் பாஸ் பார்ப்பாங்க, ஏதாவது கண்டென்ட் கொடுங்கடா அப்படின்னு கேட்டால் இப்போல்லாம் வந்து அங்கே யாருக்குமே வாயே திறக்கல. ஏன்னா பார்வதி இருந்தால் தான் அவங்களுக்கெல்லாம் வந்து வாயெல்லாம் திறக்கும். இப்போல்லாம் வந்து கம்பு போட்டு ஒட்டியிருக்காங்க. எஃப்ஜே எல்லாம் சொல்லவே தேவையில்ல, அவன் இருக்கான் அந்த வீட்டில், அந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு வாத்து கதை தெரியுமா? இந்த கோல்டன் எக்கு போடும் ஒரு வாத்து டெய்லி, இந்த வாத்து டெய்லி வந்து ஒவ்வொரு எக்காக போடுதே, நம்ம பேசாமல் கட் பண்ணி பார்த்தா நிறைய எக்கு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு பேராசியில் வாத்தை வந்து வெட்டிடுவாங்க. அவ்வளோதான், கோல்டன் எக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி தான் வந்து இப்போ பிக் பாஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு நாள் டிஆர்பிக்காக நீங்கள் வந்து கேவலமான ஒரு விஷயம் பண்ணி ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிங்கல்ல பாரு கமருதினை. ஆனால் இப்போ வந்து உங்கள் டிஆர்பி வந்து காற்றுல பறக்குது, ஷோ பார்க்கறதுக்கு யாரும் இல்லை, ஓட்டு போடுறதுக்கு இல்லை, கண்டென்ட் இல்லை, எதுவுமே இல்லை. எதுக்கு தான் வந்து இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு செட்டு போட்டு இத்தனை பேரை வந்து ரெண்டு வாரமாக எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எட்டு சீசன் பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு வாரமாக யாராவது இருப்பாங்களா இந்த பழைய கண்டஸ்டண்ட்டை கூட்டின்னு வந்து, அதாவது நாங்கள் ரெண்டு பேருக்காக இருபது மீதி பதினெட்டு பேருக்கு வந்து நாங்கள் சேலரி கொடுப்போம்னு சொல்லிட்டு இத்தனை பேரையும் வந்து உள்ளே வந்து கூட்டின்னு வந்திருக்காங்களே, அவங்க என்ன பண்ணி கிழிச்சாங்க? அதுதான் வந்து என்னோட கேள்வி. அதில் எத்தனை பேர் சின்சியராக வந்து கண்டென்ட் கொடுக்கணும், இல்லைன்னா மக்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க? எதுவுமே இல்லையே. ஏதாவது கேட்டால் அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு இது போதும், ஏன்னா எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை போதும்னா பாருங்க. விஜய் டிவியில் நிறைய சீரியல் இருக்குது, அதில் பத்தோட ஒன்று பதினொன்று பிக் பாஸும் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வந்து நினச்சிட்டு போங்க. ஏன்னா எங்களுக்கு இது டாக்ஸிசிட்டி தேவையில்ல, எங்களுக்கு இந்த பாசிட்டிவ் தான் வேணும்னு சொல்கிறாங்களே, அந்த கும்பல் வந்து உட்காந்து பாருங்க, கதறுங்க.